வணக்கம் நேர்களே, இது உங்கள் முரசு டிவியினுடைய சினி அப்டேட் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா. என்னோட வளர்ச்சி சில பேருக்கு பிடிக்கல, சினிமாவை விட்டு விலகவே நான் முடிவு செய்தேன். உருக்கமா பேசின சிவகார்த்திகேயனோட பதிவை பற்றி நாங்க இந்த பதிவுல பார்க்கலாம். அமரன் திரைப்படம் சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெற்று தந்த ஒரு திரைப்படம் தான். இந்த படத்துல மறைந்த மேஜர் முகுந்த் வரதராஜனோட கதாபாத்திரத்துல sivakarthikeyan நடிச்சிருந்தாரு. முன்னூறு கோடி ரூபாவுக்கு மேல வசூல் செய்து சிவகார்த்திகேயனோட திரை வாழ்க்கையிலேயே இந்த படம் முக்கியமான ஒரு படமாகவே மாறியிருந்தது. இந்த வெற்றியால மகிழ்ச்சியில இருக்கும் sivakarthikeyan ஆங்கில பிரஸ் மீட் ஒன்றுக்கு பேட்டி அளித்த நிலையில பல விஷயங்களையுமே பகிர்ந்திருக்கிறாரு. அதுல நான் சினிமாவில இருக்கிறது சிலருக்கு பிடிக்கல, என்னோட வளர்ச்சியை பார்க்கவும் கூட அவங்க விரும்பல. யார் நீ, இங்க என்ன செய்யறன்னு சொல்லி என்னோட முகத்துக்கு நேராவே சிலர் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் எந்த பதிலுமே சொல்லாம அமைதியா ஒரு புன்னகையை மட்டுமே செய்துவிட்டு அந்த இடத்துல இருந்து நான் கடந்திருக்கிறேன். இது போன்ற பல வழிகளையுமே சந்திச்சதால எதுக்கு இந்த சினிமான்னு சொல்லி யோசிச்சு கூட இருக்கிறேன். மூன்று வருஷத்துக்கு முதல் சினிமாவை விட்டு விலகிடலாம்னு சொல்லி ஒரு முடிவுக்கே வந்திருந்தேன். இதை என்னோட மனைவி ஆர்த்திட்ட சொன்ன போது கூட என்னோட மனைவி அஜித் மற்றும் விக்ரமுக்கு பிறகு கடந்த இருபது ஆண்டுல சினிமா பின்னணி இல்லாம சினிமாவுக்குள்ள வந்து சாதிச்ச பிரபலங்கள் யாருமே இல்லை. நீங்க அதை செஞ்சிருக்கிறீங்க, அது சாதாரணமான ஒரு விஷயமும் இல்லை. இதனால இதை விட்டுறாதீங்க, இந்த முடிவை மட்டும் எப்பவுமே எடுக்காதீங்க, உங்களுக்கு கிடைச்ச புகழை முதல் நீங்க கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி ஊக்கமா பேசியிருக்கிறாங்களாம். தன்னோட மனைவி சொன்ன அந்த வார்த்தைகளால தான் சினிமாவை விட்டு விலகுற முடிவையே கைவிட்டிருக்கிறாராம். தொடர்ந்தும் பேசிய அவர், என்னுடைய படங்களை குழந்தைகள் அதிக அளவுல பார்த்து ரசிச்சு கொண்டாடுறத திரையரங்களை பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. இதனால என்னோட படங்கள்ல புகைப்பிடிக்கிற காட்சிகள் நடிக்கிறது இல்லைன்னு சொல்லி நான் முடிவெடுத்திருக்கிறேன். இதனால இயக்குநர்களிடம் புகைப்பிடிக்கிற காட்சிகளை தவிர்த்திருங்கன்னு சொல்லியும் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லியும் கூட இருக்கிறேன். ஆனா கதாபாத்திரத்துக்கு புகைப்பிடிக்கிற காட்சி அவசியம் என்றதால நிச்சயமா அதுல நான் நடிப்பேன்னு சொல்லி sivakarthikeyan அந்த பேட்டியில குறித்த விஷயம் குறித்தும் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எமோஷனலான sivakarthikeyan, உங்களையும் நான் முத்துக்குமாரையும் மிஸ் பண்றேன்னு சொல்லி sivakarthikeyan ஓப்பன் டோக் கொண்டும் கொடுத்திருக்கிறாரு. இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்துல ஆகாஷ், முரளி, அதிதி சங்கர் நடித்து வர யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்கிற படம் தான் நேசிப்பாயா. இந்த படத்தை விஜயோட மாஸ்டர் படத்தை தயாரிச்ச தயாரிப்பாளர் சேவியர் பிரிட்டோ தான் தயாரிச்சிருக்கிறாரு. படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல சரத்குமார், குஷ்பு, பிரபு உள்ளிட்ட பலருமே நடிச்சிருக்கிறாங்க. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கிற இந்த படத்துல இசை வெளியீட்டு விழா மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில நடைபெற்றிருக்குது. இதுல கலந்து கொண்ட நடிகர் sivakarthikeyan Yuvan Shankar Raja குறித்து பேசினது பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்குது. விடாமுயற்சி படம் பொங்கல் ரேஸ்ல இருந்து விலகினதும் தான் ஆக்ஷன் பொங்கலாக இருக்க வேண்டிய சூழல் மொத்தமா மாறி காதல் பொங்கலாவே மாறி இருக்குது.
பிப்ரவரி பதினான்காம் திகதியில ரிலீஸ் செய்யலாம்னு சொல்லி காத்து கொண்டிருந்த படங்கள் எல்லாமே பொங்கலை டார்கெட் செஞ்சு வருது. இது மட்டும் இல்லாம கடந்த பன்னிரண்டு வருஷமாவே கிடப்புல போடப்பட்ட விஷாலோட மதகஜராஜா திரைப்படமும் கூட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுதுண்டா பாத்துக்கொள்ளுங்களேன். அந்த வகையில விஷ்ணுவர்தன் இயக்கத்துல ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர் நடிப்புல உருவாகின படம் தான் இந்த நேசிப்பாயா. இந்த படம் முழுக்க முழுக்க காதல் ஃபேமிலி டிராமாவை தான் மையமா கொண்டு உருவாக்கப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாம விஷ்ணுவர்தன் நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ்ல படத்தை இயக்குறார் என்பதால ரசிகர்கள் மத்தியில படம் பெரும் கவனத்தையும் கூட பெற்றிருக்குது. படத்தோட இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில ரொம்பவே கோலாகலமாகவும் கூட நடைபெற்றிருக்குது. அதுல கலந்து கொண்ட நடிகர் sivakarthikeyan யுவன் சங்கர் ராஜா குறித்து பேசினது பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்குது. அதாவது யுவன் சங்கர் ராஜா சாரை பொறுத்தவரையில பெரிய நடிகர்கள், சின்ன நடிகர்கள், வளர்ந்து வர நடிகர்கள், பெரிய படம் சின்ன படம் என்றெல்லாம் எந்த வித்தியாசமுமே கிடையாது. தனக்கு அந்த படத்தோட கதை பிடிச்சிருந்தா அந்த கதைக்கு ஹிட் கொடுக்க வேணும்னு நினைச்சுதான் வேலை செய்வாராம். இந்த குணம் அவரோட அப்பா இளையராஜா சார்கிட்ட இருந்து வந்திருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். யுவன் சாரோட மொத்த கரியரையுமே எடுத்து பார்த்தாலே எல்லா படங்களையுமே ஒரே மாதிரி தான் கையாண்டு இருக்கிறாரு. அதனாலதான் அவர் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ன்றதை கடந்து அவரை பியாண்ட் டைம் தான் சொல்லணும். ஒரு நாள் கார்ல வந்து கொண்டிருக்கிற போது யுவன் சங்கர் ராஜாவோட பாடல்களை தான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்ப ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டேன். உடனே அவருக்கு கால் பண்ணி, சார் உங்களையும் நான் முத்துக்குமார் சாரோட காம்பினேஷனையும் ரொம்பவே மிஸ் பண்றேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். யுவன் சங்கர் ராஜா சாரோட பாடல்களை தான் அதிகமா என்னோட பள்ளி மற்றும் கல்லூரி நாட்களையும் கூட கேட்டு வந்திருக்கிறேன். அவரோட ஒரு பாடலை கேட்டா உடனே என்னோட கல்லூரி நினைவுகள், கல்லூரியில நான் செய்த செயல்கள் தான் எனக்கு நினைவுக்கு வரும்னு சொல்லியும் பேசியிருக்கிறாரு. சிவகார்த்திகேயனோட இந்த பேச்சு பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்குது. sivakarthikeyan நடித்த கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்துக்கு இசையமைச்சவர் தான் யுவன் சங்கர் ராஜான்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமும் கூட. அது மட்டும் இல்லாம இவ்வளவு விடயங்களும் சிவகார்த்திகேயனை பற்றி சொல்றோமே, யார் இந்த sivakarthikeyan? sivakarthikeyan தமிழ் திரைப்பட நடிகர், தயாரிப்பாளர் மற்றும் பாடகர், பாடலாசிரியர்னு சொல்லி பல்வேறு துறைகள்லையுமே பணியாற்றி வரவர். இவர் ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு தொகுப்பாளரா பணியாற்றி தமிழ் திரையுலகில அறிமுகமாகி இருக்கிறாரு. பிறகு விளம்பரங்கள்ல நடிச்சும் ஒரு தனியார் தொலைக்காட்சியில பிரபல நிகழ்ச்சியில தொகுப்பாளராகவும் கூட பணியாற்றி மக்களோட ஆதரவு பெற்ற இவர் தற்போது நாயகனாக பல படங்களையுமே முன்னணி நடிகராகவுமே புகழ் பெற்றிருக்கிறாரு. இவரோட திரையுலக தொடக்கம். sivakarthikeyan தன்னுடைய கல்லூரி காலத்திலேருந்தே நண்பர்களோட இணைஞ்சு குறும்படங்கள் எடுக்கிறதுல பிரபலமானவர். பிறகு தன்னுடைய மிமிக்ரி திறமையை கொண்டு ஆதரவை பெற்று அதே தொலைக்காட்சியில பணியாற்றி புகழ் பெற்றவரும் கூட. விஜய் டிவியில ஒளிபரப்பான பிரபலமான நிகழ்ச்சிகளான சூப்பர் சிங்கர், டான்ஸ் ஜோடி டான்ஸ் என பல நிகழ்ச்சிகளையுமே தொகுப்பாளரா பணியாற்றி தன்னுடைய திறமையை மக்கள் மூலமாக கவனத்துக்கு கொண்டு சென்றவரும் கூட. அவர் இதன் மூலமாகத்தான் பிரபலமாகியும் கூட இருக்கிறாரு. அது இது எது என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வந்துள்ள இவர் இயக்குனர் அட்லியோட முகப்புத்தகம் என்ற குறும்படத்துல நாயகனாகவும் கூட நடிச்சு பிரபலமானாரு.
பிறகு நடிகர் அஜித் நடிச்ச ஏகன் திரைப்படத்திலையும் ஒரு குறிப்பிடாத நடிகராகவும் கூட நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழ் திரைத்துறையில சில விளம்பரங்கள்ல மட்டுமே நடிச்சு வந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளியான மெரினா படத்துல கதாநாயகனா கூட நடிக்க இயக்குனர் பாண்டிராஜ் அழைப்ப மேற்கொண்டதை தொடர்ந்து அந்த படத்துல கதாநாயகனாகவும் நடிச்சு வெள்ளி திரையில நடிகனாகவும் கூட அறிமுகமானாரு. பிறகு மெரினா படத்துல நடிச்சிருக்கிற இவர் இவரோட கதாபாத்திரம் மக்கள் மத்தியில பிரபலமானதை தொடர்ந்து பல படங்களையுமே நடிக்கிறதுக்கு வாய்ப்புகளை பெற்று தந்து தற்போது தமிழ் திரைத்துறையில ஒரு முன்னணி நடிகராகவும் கூட வலம் வராரு. தொடர்ந்து இவருடைய வெள்ளித்திரை அனுபவங்கள் தான் என்ன? sivakarthikeyan ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மெரினா படத்துல ஒரு நாயகனா நடிச்சு தன்னுடைய திரை பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. தொடர்ந்து அதே ஆண்டு தனுஷோட த்ரீ படத்திலையுமே மனம் கொத்தி பறவை என்ற படத்திலையும் நடிச்சு தமிழ் மக்களோட கவனத்தை ரொம்பவே ஈர்த்திருக்கிறாருன்னே சொல்லலாம். இவர் தனுஷோட த்ரீ படத்துல நடிக்கும்போது ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்துல நடிச்சு பிரபலமானவரும் கூட. பிறகு மனம் கொத்தி பறவையில ஒரு நாயகனா நடிச்சு மக்கள் மத்தியில இடம் பெற்றிருக்கிறாரு. இவரோட படத்துல ஒரு நகைச்சுவையாளராகவும் நாயகனாகவும் நடிச்சு தன்னுடைய நடிப்பை நிலையேற்றியும் இருக்கிறாரு. இந்த படத்தை தொடர்ந்து இவர் நடிச்ச அனைத்து படங்களையுமே மக்களோட ஆதரவையும் பெற்று வெற்றியும் பெற்று இவர் தமிழ் திரைத்துறையில ஒரு குறிப்பிடப்படும் நடிகராகவும் கூட சித்தரிக்கப்பட்டிருக்கிறாரு. பிறகு இவரோட நடிப்புல ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான மாபெரும் வெற்றி பெற்ற படம் தான் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். படத்தை தொடர்ந்து இவர் தமிழ் திரைத்துறையில ஒரு முக்கியமான நடிகராக கூட பல விருதுகளையுமே பெற்று பிரபலமாகி இருந்தாரு. இவரோட நடிப்புல வெளியான காக்கி சட்டை, மான் கராத்தே, ரஜினி முருகன் போன்ற திரைப்படங்கள்ல மக்களோட ஆதரவுல வெற்றி பெற்ற நிலையில ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெமோ திரைப்படத்துல ஒரு பெண் வேடத்துல நடிச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆகியிருந்தாரு. பிரபலம் என்ற தகுதியை எவ்வாறு பெற்றார்? சின்ன திரை மற்றும் வெள்ளித்திரையில பணியாற்றி மக்களோட ஆதரவை பெற்ற இவர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தன்னோட நடிப்புல மாபெரும் வெற்றி பெற்ற வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் உள்ள அறிமுக பாடலை பாடி பின்னணி பாடகராக பணியாற்ற தொடங்கினாரு. பிறகு மான் கராத்தே படத்துல ராயபுரம் பீட்டர், காக்கி சட்டை படத்துல வர I am so cool பாடலை பாடி புகழ் பெற்றிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான கோலமாவு கோகிலா திரைப்படத்துக்கு பாடலாசிரியராகவும் பணியாற்றி புகழ் பெற்றும் வந்திருக்கிறாரு. இந்த பாடல் அந்த ஆண்டுல ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பாடலாகவும் பல விருதுகளையுமே பெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கனா படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சும் அந்த படத்தை தன்னுடைய எஸ்கே ப்ரொடக்ஷன் என்ற தயாரிப்பு நிறுவனத்தின் மூலமும் இவர் தயாரிச்சு தயாரிப்பாளராகவும் தமிழ் திரைத்துறையில பணியாற்றி பிரபலமானார். இதை தொடர்ந்து இவர் பல படங்களையும் நடிச்சும் தயாரிச்சும் கூட தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான எல்லோருக்கும் விருப்பமான ஒரு நடிகராகவும் கூட வலம் வராரு. இது தொடர்பான மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தொடர்பான எக்ஸ்க்ளூசிவான விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம முரசு டிவியோட இணைஞ்சிருங்க.